அகத்தில் ஏற்படும் கவலையை நான் ஒரு பார்வையாளனாக பார்க்கும்போது அந்த கவலையும் காணாமல் போகிறது. அப்படி இருக்க அதை ஏன் பார்க்காமல் விட்டுவிட வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? அதை ஏன் பார்க்காமல் விட்டுவிட வேண்டுமா? அதாவது வந்து நீங்கள் பார்வையாளராக பார்க்குறது வேற, ஒரு பிரச்சனையாளராக இருந்து பார்க்குறது வேறு. இப்போ நம்ம மனசில் வந்து ஒரு வருத்தம் வருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த வருத்தத்தை வந்து பார்வையாளராக பார்க்க முடியாது. நாம் வந்து வருத்தத்தால் பாதிக்கப்படுறவராக இருந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். பாதிக்கப்படுறவராக இருந்து பார்க்கும்பொழுது தான் அங்கே பிரச்சனையே. நீங்கள் பார்வையாளராக இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு வருத்தம் அங்கே பிரச்சனையே இல்லையே அது. அப்போ நீங்கள் வந்து வேறு லெவலில் இருந்து பார்க்குறீங்க. அதனால் இப்போ அதுக்கான சொல்லி சொன்னால் நீங்கள் பார்வையாளராக இருந்து பார்க்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறதுமே பழையபடி ஒரு போராட்டத்தை கிரியேட் பண்ணிடும். அதனால் என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து அந்த ஒரு வருத்தமே இருந்தாலும் கூட இருந்தால் இருந்துட்டு போட்டுன்னு கூட விட்டுருங்க, அது காணாமல் போயிடும். ஏன்னா எதுவுமே வந்து அகத்தை பொறுத்தவரை எதுவுமே பெர்மனெண்ட்டு கிடையாது, எல்லாம் மொமெண்ட்ரி தான். அதுவாகவே அது சரியாகிட்டு இருக்கும், நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல.